ஓம் நம சிவாய போற்றுவோம். ஓம் சிவாய நமஹ. என் அன்பு குழந்தையே, உன் கனவுகளை நிஜமாக்க, உன் மனதில் இருப்பதை நடத்தி தர, நீ என்னிடம் வேண்டியதை பலிக்கச் செய்ய ஒரு உபாயத்தை கூறவே நான் இங்கு வந்திருக்கின்றேன். கவலைப்படாமல் உன் அப்பா சொல்வதை கேட்டு மகிழ்ந்து கொள். நல்லதே நினைக்கும் உனக்கு ஏன் நல்லது நடக்கவில்லை என்று தினம்தோறும் அழுது புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். உனக்காகவே உன்னிடம் ஒன்று சொல்லவே உன் அப்பா வந்திருக்கின்றேன். நீ என்னிடம் அன்பை எதிர்பார்க்கிறாய், பாசத்தை எதிர்பார்க்கிறாய். நீ வேண்டியவற்றை எல்லாம் நான் நிறைவேற்றி தர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாய். உன் வாழ்வில் நீ கேட்டதெல்லாம் கிடைக்க வேண்டும், நீ நினைத்ததெல்லாம் நடக்க வேண்டும் என்று என்னிடம் நீ எதிர்பார்க்கிறாய். இந்த எதிர்பார்ப்புகளில் ஒரு தவறும் இல்லை. தன் தகப்பனிடம் தானே தன் பிள்ளை உரிமையுடன் எதிர்பார்ப்புகளை வைத்து கொள்ள முடியும். தன் பிள்ளையின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவது தானே ஒரு தந்தையின் கடமையாக இருக்க முடியும். ஆனால் உன் அப்பாவாக நான் உன்னிடம் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றை மட்டும்தான். நாள்தோறும் நான் உனக்கு அன்றைக்கான சத்திய வாக்கினை தர வந்து விடுகிறேன் அல்லவா? அதை போலவே நீயும் எனக்கொரு சத்திய பிரமாணம் செய்துவிட வேண்டும். நான் உன்னிடம் எதிர்பார்க்கும் இந்த ஒன்றை நாள்தோறும் 9 முறை என்னிடம் சொல்லி நீ மன சந்தோஷப்பட வேண்டும். ஆத்மார்த்தமாக மனமார்ந்த இந்த வார்த்தைகளை நீ என்னிடம் சொல்லிவிட வேண்டும். இப்பொழுது நான் கூறும் இந்த உருவையை சத்திய பிரமாணமாக சொல்லிக்கொண்டு வரும்போதும் என் மீதான உன் அன்பு 1000 மடங்காக அதிகரிக்கும். என் மீதான உன் நம்பிக்கை பல மடங்கு அதிகரிக்கும். நான் உன்னிடம் அடிக்கடி கேட்டுக்கொண்டு இருப்பது என்னவென்று தெரியுமா? நீ பிரச்சனைகளை சந்திக்கும் போது, சோதனைகளை சந்திக்கும் போதும் தனியாகவே நின்று போராடி கொண்டு இருக்காதே. எல்லாவற்றிற்கும் என் துணையை அணுகு. போராடி ஓயும் தருவாயில் எல்லா பாரத்தையும் என்னுடைய பாதத்தில் இறக்கிவிடு. என்னிடம் பூரண சரணாகதி அடைந்துவிடு. நான் என் பிள்ளைகளிடம் எதிர்பார்ப்பது இந்த பூரண சரணாகதி மட்டுமே.
நீ என்னை முழுமையாக நம்பி உன் வாழ்க்கையை என் கையில் கொடுத்து விட்டால் அன்னையின் கருவறையில் சிசுவை போல உன் வாழ்வை நான் காப்பாற்றி தருவேன். சரணாகதி என்பது வெறும் உன் வார்த்தைகளில் மட்டும் இருக்கக்கூடாது. மனம் உணர்ந்து மனதார நீ என்னிடம் சரணாகதி அடைய வேண்டும். பின் நான் பார்த்து கொள்கிறேன். நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நீ நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாயிரு. நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாயிரு. நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்பாயிரு. உலகம் உன்வசமாகும். வெறும் பெருமைக்காக எதையும் செய்யாதே. உன் மன நிறைவுக்காக உனக்கு பிடித்ததை பெருமையோடு செய். பிறரை பற்றி விமர்சிக்கும் முன்னர் நாம் அவரிடத்தில் இருந்திருந்தால் சரியாக நடந்து கொண்டு இருந்து இருப்போமா என்று யோசித்துப்பார். அதன் பின்னர் உன் மனம் சொல்லும் பிறரை பற்றி விமர்சிக்க உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று. உனக்கு வரும் விமர்சனங்களையும் கருத்தில் கொள்ளாமல் கடந்து கொண்டே இரு. உன் எண்ணங்களும் உணர்வுகளும் சிந்தனைகளும் சொற்களும் செயல்களும் உன்னை சுற்றியுள்ள மனிதர்களுக்கு நல்லது செய்யும் எனில் இறைவனை நீ தேட வேண்டிய அவசியமில்லை. இறைவனே உன்னை தேடி வருவார். குழந்தையே, ஒன்றை நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் என்னை தவிர உனக்கு நிரந்தரமென்று ஒன்றுமில்லை. மற்றவை அனைத்தும் நீயாக உருவாக்கி கொண்டது. அவை மாயை இன்பம் தரும். ஏமாறாதே. வாழ வழி இல்லையே என்று புலம்பாதே. நீ பயணித்து கொண்டு இருப்பதுதான் உன் வாழ்க்கை என்று முன்னேறு. இந்த உலகமே பாவ புண்ணியங்களில்தான் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. அவரவர் மனமே அவரவர் வாழ்க்கை. அதனால் எப்போதும் தூய எண்ணங்களோடு உன் மனதை வைத்துக்கொள். என்ன செய்ய வேண்டும் என்பது முடிவு எடுக்கும் முன்பே என்ன செய்யக்கூடாது என்று முடிவெடுப்பதும் முக்கியம். உன் கண்ணீரை உன் கையே துடைத்து கொள்ளும் போது மனம் தெளிவான முடிவுக்கு வந்து விடுகிறது. குழந்தையே, தேவையான எண்ணங்களை மட்டும் சிந்திக்கும் கலையை கற்றுக்கொண்டால் நினைத்த வேலையை வெற்றிகரமாக முடித்து விடலாம். வெற்றியோ தோல்வியோ எந்த செயலையும் துணிந்து செயல்படு. நிச்சயம் ஒரு நாள் வெற்றி உன் வசப்படும். பெரும் சாதனைகளை செய்வதற்கு மூன்று நிலைகளை கடந்துதான் ஆக வேண்டும். அவை ஏளனம், எதிர்ப்பு, அகங்காரம்.
உனக்கு நிகழும் அனைத்தும் இறைவனால் நிர்ணயிக்கப்பட்டது. அதனால் எதை இழந்தாலும் எது வந்தாலும் எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொண்டு மனதை தைரியத்தோடு வைத்துக்கொள். உன் பிரார்த்தனையும் நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்களாக இருந்தாலும் நடக்கவே நடக்காது என்று கூறும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நடத்தி காட்டி விடுவேன். நீ வெகு நாட்களாக காத்திருந்த விஷயங்களை நான் நடத்தி காட்டுவேன். இன்று உன் குழப்பங்கள் தெளிவடைய போகிறது. நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டு இருந்தாயோ அது விரைவில் நடக்கும். எந்த நொடியிலும் மாற்றம் நிகழும். நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நடக்கப் போகிறது. என் பிள்ளையே, நம்பிக்கையோடு இரு. காலமும் நேரமும் உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கிறது. மனம் தளராதே. உன் அம்மா நான் இருக்கிறேன். ஏதோ ஒரு உறவின் அன்பிற்காகவும் ஆறுதல் வார்த்தைக்காகவும் உன் மனம் ஏங்கிக் கொண்டு இருக்கிறது. கவலைப்படாதே, விரைவில் அது நடக்கும். சூரியனின் ஒளியை போல நீ பிரகாசமாக இருப்பதற்காகத்தான் நான் உன்னை வழிநடத்தி செல்கிறேன் என்பதை நன்றாக புரிந்து கொள். முட்டாள்களுடன் விவாதம் செய்வதை விட்டுவிடு. நான் தான் முட்டாள் என்று ஒத்துக்கொண்டு சிரித்தபடி நடந்துவிடு. எப்பொழுதும் புலம்பிக் கொண்டே இருக்காதே. எனக்கு என்ன கவலை என்று சொல்லிப்பார், உனக்குள் தைரியம் பிறக்கும். என் தங்கமே, உன் பலம் எது என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? அது எப்படி என்று உன்னால் அறிய முடியும். எந்த செயலாக இருந்தாலும் தனியாக செய்ய கற்றுக்கொள். தோற்றுவிட மாட்டாய். நீ தோற்று விடுவாய் என்று எதிர்பார்க்கும் நேரத்தில் நீ எழுந்து நில். அவர்களின் கண்களில் பயம் தெரியும். அதுதான் உன்னுடைய முதல் வெற்றி. வாழ்க்கையில் முன்னேறி வர வேண்டும் என்றால் நீதான் முயற்சி செய்ய வேண்டும். உன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வர உன் பெற்றோர்களை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள வேண்டும். இவை மட்டும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும்.
உன் அம்மா என்றும் உன்னை ஆசீர்வதித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். நல்லதே நினைத்து எல்லாவற்றையும் செய்து வந்தால் நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். உன் கஷ்டங்கள் எல்லாம் மறந்துவிடு. உன் வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. மகிழ்ச்சியாக இரு. அப்பொழுதுதான் உனக்கு தைரியம் கிடைக்கும். எதையும் சாதிக்கலாம் என்ற எண்ணம் பிறக்கும். உன் மனதை நிதானமாக வைத்துக்கொள், எல்லாம் பலிக்கும். என் செல்லமே, இந்த நிமிடம் நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டு இருந்தாயோ அந்த கவலை கூடிய விரைவில் பலியாகி நீ சந்தோஷமாக வாழப் போகிறாய். நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையில் கூடிய விரைவில் அற்புதங்களை நடத்துவேன். நம்பிக்கையோடு இருந்தால் உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். என் தங்கமே, நீ கவலைப்பட்டு கொண்டு இருப்பதால் எதுவும் மாறப்போவதில்லை. நான் என்றும் நேர்மை என்னும் நல்ல வழியில் தான் நடக்கிறேன். இருந்தும் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன் என்று கேட்கிறாய். கெட்டவர்கள் நன்றாக இருக்கிறார்கள். ஆனால் நல்லதே நினைத்து நல்லதே செய்யும் நான் மட்டும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறேன் அப்பா என்று கூறுகிறாய். எப்பொழுதும் என் துயரங்கள் தீரும், எவ்வளவு நாட்கள் தான் காத்திருப்பது என்று ஏங்குகிறாய். என் குழந்தையே, உன்னை நான் தேடி வரவில்லை. உன்னை நீ எங்கும் தேட வேண்டாம். உன் வீட்டில் வந்து நான் அமர்ந்து கொண்டு இருக்கிறேன். உன்னை எப்படி வாழ வைக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். அது மட்டும் அல்லாமல் உன் மனதிலும் நான் அமர்ந்து கொண்டுதான் இருக்கின்றேன். இனி உன் கவலைகள், துன்பங்கள், துயரங்கள் என அனைத்தும் காணாமல் போய்விடப் போகிறது. நீ ஏதேனும் தீய நிகழ்வில் கால் வைத்து விட்டால் உன்னை எதுவும் தீண்டாமல் நான் பார்த்து கொள்வேன். உன் வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக மாறப்போகிறது. உனக்கு ஒன்றை கூறுகிறேன் கேள். என் மீது முழுமையாக பக்தியும் பணிவும் இருந்து, அப்பா, இனிமேல் என்னால் எந்த கஷ்டத்தையும் தாங்கிக் கொள்ள முடியாது, என் மனதில் உள்ள தன்னம்பிக்கையும் தைரியமும் போய்விட்டது, என்னை நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும். என் கஷ்டங்களை எல்லாம் போக்கி என்னை சந்தோஷமாக வைத்து கொள்ளுங்கள். நான் என் குடும்பத்தோடு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ எனக்கு ஆசீர்வதியுங்கள் என்று கேள். என் பிள்ளைக்கு என்றும் என் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உண்டு. நான் இருக்கின்றேன், எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நாம் இருக்க பயமேன்?